Dinamalar Cricket Festival presented by SPR India Sky Towers. Powered by
Cabin Hello Driver Partners. வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.
சிவாஜி படத்துல ரஜினி கவுண்டவுன் எண்ணுவார் தெரியுமா? 1, 2, அது மாதிரிதான் இப்ப ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாம் எண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா திருப்பி கொடுக்கணும்ல. வணக்கம் மக்களே, welcome to the Dinamalar cricket திருவிழா presented by SPR City. Sunday நடக்க போற இந்த மேட்ச் முலான்பூர் ஸ்டேடியத்துல இருந்து வரப்போகுது. சோ ரிவெஞ்ச் வீக்கோட ஃபர்ஸ்ட் மேட்சா RCB taking on Punjab Kings. ஆவா சஞ்சிங் ஆவா சஞ்சிங்கிற மாதிரி சின்னசாமி அஞ்சிங் சின்னசாமி அஞ்சிங்னு கத்துனனே கதனே கேட்டீங்களா பாஸ்ன்ற மாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் ஆர்சிபி பார்த்து தான் கேட்டுட்டு இருக்காங்க. ரெயின் அஃபெக்டடான மேட்ச்ல டாஸை தோத்து 2 நாள் முன்னாடி மூடி வச்ச பிச்சு எப்படி இருக்குன்னு பிச்சை கிரியேட் பண்ண கிரியேட்டருக்கே மறந்து போயிருக்க பிச்சில் பேட்டிங் ஆட வச்சு பல பலன்னு விக்கெட்டை பவர் பிளேல பறி கொடுத்து மேட்சையும் தூக்கி கொடுத்துருக்கோமே பஞ்சாப் கிங்ஸ்க்கு. ஹோம் கிரவுண்டு மறுபடியும் ஒரு ஹோம் கிரேவியார்டா தான் மாறி இருக்கு ஆர்சிபியன்ஸ்க்கு. என்ன மாதிரியான பிச்சுங்க. சோ நார்மல் கிரிக்கெட் பாலா ஒரு ஸ்பாஞ்ச் பால போட்டா என்னமா பவுன்சர் ஆகுது. இரந்தார் விக்கெட் எடுக்கக்கூடிய Marco Jansen back to back wickets எடுத்து கொடுக்குறாரு. சோ எல்லா பவுலர்ஸும் எல்லாமே டெஸ்டிங் பீஸ் மாதிரி ஆர்சிபி பேட்ஸ்மேனை வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. டாஸை ஜெயிச்ச ஸ்ரேயஸ் ஐயர் வேற. சோ இந்த பிச்சு எப்படி ஆடணும்னே தெரியல எங்களுக்கு. சோ நாங்க ஒரு சேஃபர் சைடு தான் நாங்க சேசிங் எடுத்தோம், பட் அது எங்களுக்கு ஃபேவரா மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இவங்களா டெஸ்ட் பண்ற அளவுக்கு ஆர்சிபி பேட்ஸ்மேன்லாம் டெஸ்ட் பீஸ் ஆயிட்டாங்களா? சோ நம்மள பொழக்க போட்ட பஞ்சாப திருப்பி போட்டு பொழக்க போறோம். சோ கெட் ரெடி பாய்ஸ், வண்டி ஏறா ஆரண முத்ரா. ஸ்பாரிங் போறதுக்காகவே பஞ்சாப்க்கு என்டையர் ஆர்சிபி வந்துட்டாங்க. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு சின்னசாமி ஸ்டேடியம் எப்படியோ அதே மாதிரிதான் பஞ்சாப் கிங்ஸுக்கு முலான்பூர் ஸ்டேடியம் இதுவரை இருந்துட்டு வந்துச்சு. பட் கடைசி மேட்ச் கேகேஆர் வச்சு செஞ்சாங்க தெரியுமா? அந்த 111க்கு டிஃபெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஜிங்ஸ் எல்லாம் மாறி போயிருச்சு. பட் இந்த ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜ், இந்த ரைட் மிக்ஸ் ஆஃப் பிளேயர்ஸ், இது எல்லாமே பஞ்சாப் சாதகமா இருந்தாலும் ஆர்சிபி அவே மேட்ச்ல ஆட போகுது. அவே வென்யூல ஹோம் டீமை செஞ்சு விடுறதாண்டா நான் ஸ்பெஷலிஸ்ட் சொல்ற டீம் தான் ஆர்சிபி. ஹோம்ல எலி, மத்த இடத்துல எல்லாம் நான் புலின்ற மாதிரி எட் அகைன் ப்ரூவ் பண்ண போறாங்களா ஆர்சிபி? ஆஃப்டர்நூன்ல நடக்க போற இந்த மேட்ச் ஒரு ஹை ஸ்கோரிங் கேம் தான் இருக்க போகுது. ஸோ பேட்டிங் ஃபர்ஸ்ட் ஆடக்கூடிய ஒரு டீம். ஸோ நல்ல ஒரு ரன்ஸ் அடிச்சு கொடுத்தாங்கன்னா ஒரு காம்படிட்டிவான டோட்டல் எனி திங் அபோவ் ஒரு 220 to 240 will be very ஒரு ஃபைட்டிங் டோட்டலா இருக்க போகுது. ஸோ ஈஸியா டிஃபெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ டாஸ் எடுக்கக்கூடிய captain they would prefer to bat first. But to be honest, RCB எந்த சீசனும் இல்லாம இந்த சீசன் எக்ஸெப்ஷனலா விளையாண்டு இருக்காங்க. அது மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா எப்பயுமே அவங்க லூஸ் பண்றாங்கன்னா ஜஸ்ட் லைக் that விட்டு கொடுத்துருவாங்க. பட் இந்த சீசன் அப்படி கிடையாது. அவங்க தோத்த 2-3 மேட்சஸா இருந்தா கூட அது எல்லாமே லாஸ்ட் வர ஒரு டஃப் ஃபைட் கொடுத்து தான் போயிருக்காங்க. ஜஸ்ட் லைக் that எந்த மேட்சையும் கொடுத்தது கிடையாது. பட் கடைசியா விளையாண்ட மேட்ச் கூட பாத்தீங்கன்னா ஒரு 14 ஓவர் கேம். ஸோ எது ஒரு ரெஸ்பெக்டபிளான டோட்டலா இருக்கும். ஸோ ஒரு காம்படிட்டிவ் டோட்டல் என்னன்னு யாருக்குமே ஐடியாவே கிடையாது. ஸோ வரக்கூடிய பேட்ஸ்மேன் எல்லாமே அடிக்க பார்த்தாங்க. ஸோ அந்த சுத்துறப்ப எல்லாருமே விக்கெட்ஸை பறி கொடுத்து போனாங்க. கடைசியா வந்த டிம் டேவிட் தான் ஒரு எக்ஸ்ப்ளோசிவான இன்னிங்ஸோட ஒரு 50 அடிச்சாரு. ஸோ பவுலிங்ல ஹேசில்வுட் ஒரு டஃப் ஃபைட் கொடுத்து மேட்சை ஒரு 12வது ஓவர் வரையும் கொண்டு போனாரு. ஸோ ரெண்டு ஒரு ஆசீஸ்மே எக்ஸப்ஷனலா டெலிவர் பண்ணிருக்காங்க ஆர்சிபிக்கு.
தன்னோட எக்ஸ்ப்ளோசிவான பேட்டிங்கை இன்னும் பெட்டரா யூஸ் பண்றதுக்கு அப் த ஆர்டர்ல ப்ரமோட் பண்ணாலும் நான் ஆட ரெடின்னு டிம் டேவிட் சொல்லியிருக்காரு. அடுத்த மேட்ச்ல டிம் டேவிடுக்கு அப் த ஆர்டர்ல ப்ரொமோஷன் கிடைக்க போகுதா? சோ ரஜத் படிதார் பாத்தீங்கன்னா, சோ போன மேட்சஸ்ல பண்ண மிஸ்டேக்கை ரெக்டிஃபை பண்ணி அடுத்த மேட்ச்ல வரப்போறோம். இந்த பார்ட்னர்ஷிப் பில்ட் மத்த ஜிங்ஸ்லாம் முடிச்சிட்டு இந்த மேட்ச் ஒரு ரிவெஞ்சா இருக்க போது, let's wait and வாட்ச்ன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இன்னைக்கான ஃபேவரேட்ஸ் அவே வென்யூ எங்க கோட்டன் சொல்லக்கூடிய ஆர்சிபி தான். எஸ், we strongly believe 2 பாயிண்ட்ஸோட ஒரு கம்பேக் கொடுக்க போறாங்க ஆர்சிபி. சோ ಈ ಸಲ கப் ನಮ್ದೇ. So until see the next time, tata bye from Rakesh.
Dinamalar Cricket Festival presented by SPR India Sky Towers. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.